நீ நான் காதல் சீரியல்ல ஒன் ஆஃப் த ஹீரோவா ஆக்ட் பண்ற சங்கரேஷ் குமார் அவர்கள் ரீசெண்டா நடிகை சாய் காயத்ரி அவங்க சீரியலை விட்டு விலகினது பத்தி ரொம்ப உருக்கமா சில விஷயங்களை பேசியிருக்காரு அதுல அவர் என்னெல்லாம் சொல்லிருக்காருன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் விஜய் டிவில ரொம்ப பேமஸ் ஆன சீரியல்ல ஒண்ணுதான் நீ நான் காதல் இந்த சீரியல் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பாசம்னு கதையை வித்தியாசமாகவும் சூப்பராவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ மெயின் ஹீரோயினோட அக்கா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற சாய் காயத்ரி

விட்டு திடீர்னு விலகுனது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆகவும் அதிர்ச்சியாகவும் தான் இருந்துச்சு என்னதான் இருந்தாலும் அது அவங்களோட ஹெல்த் இஷ்யூ நம்மளால அவங்களை சீரியல்ல நடிக்க சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது அவங்க முதல்ல நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்னு தான் நான் கடவுள் கிட்ட ப்ரை பண்ணிக்கிறேன் ஆனா அந்த அணு கேரக்டர்ல அவங்கள தவிர்த்து வேற யாருமே நினைச்சு கூட பாக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த சீரியல்ல ஒன்னா நடிச்சுட்டு இருக்கோம் அவங்க கூட நடிச்சது நினைச்சா நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இவங்களோட இந்த அணு கேரக்டரை யாராலுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது அதுதான் والماء அந்த அளவுக்கு அந்த கேரக்டரா வாழ்ந்து இருக்காங்க ஏன்னா சீரியல்ல மட்டும் அவங்க பொறுமையா இருக்க மாட்டாங்க செட்லேயுமே சைலண்டா இருப்பாங்க அந்த அளவுக்கு சாஃப்டான கேரக்டர் தான் சாய் காயத்ரி நீ நான் காதல் சீரியல்ல இனிமேல் சாய் காயத்ரி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் எங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு எப்போதும் இருக்கும் வி மிஸ் யூ சொல்லி முடிச்சிருக்காரு பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஆகாஷ் இருக்கிற இந்த விஷயத்த பாத்தீங்கன்னா சாய் காயத்ரி நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம தமிழர் திரு சிக்ஸ்டி சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க